வணக்கம் மக்களே, நாம இந்த ஆரோக்கியமான பதிவில் முருங்கைக்கீரையில் நிறைந்துள்ள மருத்துவ நன்மைகளை பற்றி நம்ம விளக்கமாக பார்க்க போகிறோம். நம்ம முருங்கை காயை நம்மளுடைய உணவுகளை சேர்த்துருப்போம். ஆனால் முருங்கைக்கீரையை வந்து அந்த அளவுக்கு எடுத்துருக்க மாட்டோம். ஸோ வாரத்தில் ஒரு தடவை முருங்கைக்கீரையை எடுத்துக்கொள்ளும் போதும் நமக்கு பல்வேறு விதமான மருத்துவ நன்மைகள் கிடைக்கப்பெறும். முருங்கைக்கீரையில் விட்டமின்களான விட்டமின் ஏ, விட்டமின் சி என்று சொல்லக்கூடிய உயிர் சத்து இருக்குது. தாதுக்களில் கால்சியம், இரும்பு, பொட்டாசியம், புரதம் மற்றும் ஆன்டி ஆக்சிடென்ட்கள் நிறைந்திருக்கு. ஸோ இது வந்து நம்மளுடைய உச்சம் தலை முதல் உள்ளங்கால் வரைக்கும் இந்த முருங்கைக்கீரை என்னென்ன மருத்துவ நன்மைகள் நமக்கு கொடுக்குது அப்படின்றத பற்றி விளக்கமாக பார்க்கலாம். அதை பற்றி பார்க்குறதுக்கு முன்னாடி இந்த வீடியோவுக்கு மட்டும் ஒரு லைக் கொடுத்துட்டு இந்த தகவலை அவங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கும் ஷேர் பண்ணிவிடுங்க. ஏன்னா அது அவங்களுக்கும் பயனுள்ளதாக இருக்கக்கூடிய ஒரு ஆரோக்கியமான பதிவு தான். இது போன்ற அப்டேட்ஸ்களை நீங்கள் தொடர்ந்து பார்க்குறதுக்கு நம்மளுடைய Health News Tamil சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி ஆல் அப்படின்ற ஆப்ஷனையும் செட் பண்ணி வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா நான் போடக்கூடிய எல்லா அப்டேட்ஸும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் அடிக்கடி வந்து சேரும். சரி வாங்க மக்களே, இப்போ வீடியோக்குள்ளே போயிடலாம். இதய ஆரோக்கியத்தை மேம்படுத்தக்கூடியது நம்ம எடுத்துக்கொள்ளக்கூடிய முருங்கைக்கீரை. முருங்கைக்கீரையில் அதிக ஆன்டி ஆக்சிடென்ட்கள் இருக்குது. இது நம்முடைய உடலில் ஆக்சிடேட்டிவ் அழுத்தத்தை குறைக்கிறதுக்கு ஹெல்ப் பண்ணுது, வீக்கத்தையும் குறைக்குது. ஸோ இது நமக்கு இதய நோய்கள் ஏற்படாமல் தடுக்கும். அதாவது நம்மளோட ரத்த நாளங்களில் படிந்திருக்கக்கூடிய கொழுப்பு படிவுகளை நமக்கு முருங்கைக்கீரை அகற்றிவிடும். ஏன்னா இதயத்திற்கு வேண்டியது நல்ல கொழுப்புகள் மட்டும்தான், கெட்ட கொழுப்புகள் தேவையில்லை. அதனால் ரத்த நாளங்களில் படிந்திருக்கக்கூடிய கெட்ட கொழுப்புகள் முருங்கைக்கீரை எடுத்துக்கொள்ளும் போது நமக்கு அகற்றப்படுவதால் ரத்த நாளங்களில் எந்த விதமான கொழுப்பும் இல்லாததால் ரத்த நாளங்கள் இயல்பான அளவில் சீரான அளவில் சுருங்கி விரிஞ்சு இதயத்திற்கு சீரான அளவு ரத்த ஓட்டத்தை கொடுக்கும். ஸோ ரத்த ஓட்டம் சீரான அளவில் இதயத்துக்கு கிடைக்கிறதால, இதய துடிப்பும் சீரான அளவில் இருக்கிறதால மாரடைப்பு, பக்கவாதம், இதய தமனிகளில் வீக்கம் ஏற்படுவது, இதய தசைகள் வலுவிழந்து போவது போன்ற எந்த விதமான இதயம் சார்ந்த பிரச்சனைகளும் நமக்கு வந்து ஏற்படாது. இதனால் இதயம் ஆரோக்கியமாக இருக்கிறதுக்கு முருங்கைக்கீரை ஹெல்ப் பண்ணும். செரிமான ஆரோக்கியத்தை மேம்படுத்தக்கூடியது முருங்கைக்கீரை. முருங்கைக்கீரையில் ஃபைபர் என்று சொல்லக்கூடிய நார்சத்துக்கள் அதிகம். இதில் தேவையான அமினோ அமிலங்களும் இருக்குது. இது நமக்கு வந்து செரிமான ஆரோக்கியத்தை மேம்படுத்துது. குடல் ஆரோக்கியத்தையுமே நமக்கு மேம்படுத்தி ஒட்டுமொத்த நம்மளுடைய அந்த செரிமான மண்டலத்தையுமே ஆரோக்கியமாக பராமரிக்கும். ஸோ இது எப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ நார்சத்து வந்து வளமான அளவில் அமினோ அமிலங்களோட சேர்ந்து நமக்கு முருங்கைக்கீரை கொடுக்கறதால நம்மளுடைய உணவுகளை இது செரிமானம் செய்கிறதுக்கு ஹெல்ப் பண்ணும். அப்போ உணவுகள் செரிமானம் ஆகிறதுக்கு இந்த ஃபைபர் ஹெல்ப் பண்ணுறதால நம்ம உணவுகள் செரிமானம் ஆனதுக்கப்புறம் ஊட்டச்சத்துக்கள் உறிஞ்சப்பட்டது போக மீதம் இருக்கக்கூடிய கழிவுகள் குடல்களில் தேங்காமல் நமக்கு வந்து வெளியேற்றப்பட்டுவிடும். ஸோ அதுக்காக அந்த குடல்களில் இருக்கக்கூடிய நல்ல பாக்டீரியாக்களையுமே வந்து முருங்கைக்கீரை தான் வந்து மேம்படுத்தும். ஸோ இப்போ நம்ம என்ன பண்ணுறோம் அப்படின்னா, அந்த வயிறுலேருந்து நமக்கு வந்து உணவுகள் எதுவுமே தங்காது, அது செரிமானம் ஆகிடும். கழிவுகளும் எதுவும் குடலில் வந்து நமக்கு தங்காது, வெளியேற்றப்பட்டுவிடும். வயிறு குடல் ஆரோக்கியம் இதன் மூலமாக நமக்கு மேம்படும். செரிமான மண்டலம் பன்மடங்கு பலம் பெறுவதற்கு இதன் மூலமாக முருங்கைக்கீரை வந்து ஹெல்ப் பண்ணும். நோய் எதிர்ப்பு சக்தி பெறுவதற்கு நம்ம முருங்கைக்கீரையை வந்து எடுத்துக்கொள்ளலாம். நூறு கிராம் முருங்கைக்கீரையில் இரநூத்தி இருபது மில்லி கிராம் விட்டமின் சி என்று சொல்லக்கூடிய உயிர் சத்துக்கள் இருக்கு. இதில் அதிகம் விட்டமின் சி சத்துக்கள் இருக்குது. ஸோ இதில் இருக்கக்கூடிய ஆன்டி ஆக்சிடென்ட்கள் உடலில் வந்து தொற்றுக்களை எதிர்த்து போராடுவதற்கு ஹெல்ப் பண்ணும். இது நம்மளுடைய ஒட்டுமொத்த உடல் ஆரோக்கியத்தையுமே அதிகரிக்கும். இதன் மூலமாக அந்த இம்யூன் பவர் வந்து நமக்கு நோய் எதிர்ப்பு சக்தி திறன் வந்து அதிகப்படுத்தப்படும் பொழுது நமக்கு இருக்கக்கூடிய சாதாரணமான நோய்களையுமே நம்ம குணப்படுத்திக் கொள்ளலாம். சீசனலாக புதுசாக அட்டாக் ஆகக்கூடிய பாக்டீரியா, வைரஸ் போன்ற பருவகால தொற்று வியாதிகளையும் வராமல் தடுத்துக் கொள்ளலாம். அதாவது நமக்கு எந்த விதமான நோய்களுமே நமக்கு இருக்காது, நமக்கு குணப்படுத்தப்படும். புதுசாக எந்த நோயுமே நமக்கு ஏற்படாது. பூஞ்சை தொற்றுகள், புற்றுநோய் போன்ற எந்த பிரச்சனையுமே நமக்கு வந்து ஏற்படாது. எந்த நோயுமே இல்லாமல் அந்த நோய் எதிர்ப்பு மண்டலத்தை ஒட்டுமொத்தமாக பலம் பெற வைத்துக் கொண்டு ஆரோக்கியமாக இருக்கிறதுக்கெல்லாம் முருங்கைக்கீரை ஹெல்ப் பண்ணும். சரும ஆரோக்கியத்தை மேம்படுத்தக்கூடியது முருங்கைக்கீரை. முருங்கைக்கீரையில் விட்டமின் ஏ, விட்டமின் சி என்று சொல்லக்கூடிய உயிர் சத்துக்கள் இருக்குது. நூறு கிராம் முருங்கைக்கீரையில் பதினெட்டு மில்லிகிராம் அளவுக்கு ஊட்டச்சத்துக்கள் இருக்குது. இது நம்மளுடைய உடலில் கோலோஜன் உற்பத்தியை அதிகரிக்குது. இது சரும ஆரோக்கியத்தை அதிகரிக்குது. நமக்கு இளமையான தோற்றத்தை வந்து நமக்கு கொடுக்கும். ஸோ இப்போ கோலோஜன் உற்பத்தி சருமத்தில் மேம்படுத்தப்படும் போது சருமத்தில் எந்த விதமான சுருக்கங்களும் இருக்காது. ரத்த ஓட்டம் சீரான அளவில் சருமத்தில் பாய ஆரம்பிக்கும் போது சுருக்கமான ஒரு தோற்றம் நமக்கு இருக்காது. அந்த வயதான தோற்றமெல்லாம் நீக்கப்படும். மின்னக்கூடிய பளபளப்பான மிருதுவான சருமம் கிடைக்கும். சாஃப்ட் அண்ட் ஷைனிங் ஃபேஸ் கிடைக்கும். டெட் செல்ஸ், அந்த இறந்த செல்கள் வந்து நம்மளோட சருமத்திலிருந்து நீக்கப்படுவதால் கண் கருவளையங்கள், கரும்புள்ளிகள், முகப்பருக்கள் இது மாதிரி எதுவுமே இருக்காது. சருமம் ஆரோக்கியமாக இருக்கிறதுக்கெல்லாம் முருங்கைக்கீரை இந்த வகையில் நமக்கு வந்து உதவிகரமாக இருக்கும். இயற்கையாகவே நமக்கு வந்து எனர்ஜியை கொடுக்கக்கூடியது முருங்கைக்கீரை. நம்மளுடைய இயற்கை ஆற்றலை முருங்கைக்கீரை நமக்கு தக்க வைக்கும். முருங்கைக்கீரையில் இருக்கக்கூடிய இயற்கை உட்பொருட்கள் நம் உடலில் வந்து ஆற்றலை வந்து இயற்கையாக அதிகரிக்கிறதுக்கு ஹெல்ப் பண்ணும். ஸோ இது வந்து நம்மளுடைய உடலில் ஆற்றலை அதிகரித்து ஊட்டச்சத்துக்கள் மற்றும் ஆன்டி ஆக்சிடென்ட்களை அதிகம் கொடுத்து சோர்வை எதிர்த்து போராடி நம்ம வந்து ரெஃப்ரெஷ்மெண்ட்டாக சுறுசுறுப்பாக நம்ம இருக்கிறதுக்கு வந்து இது ஹெல்ப் பண்ணும். ஸோ அதனால தான் நம்ம வந்து நம்ம எப்போதுமே எனர்ஜியாக இருக்கிறதுக்கு, சுறுசுறுப்பாக நம்மளுடைய நாளில் செயல்படுவதற்கு, அந்த நம்ம நாள்களில் வந்து அந்த வேலைகளை செஞ்சு முடிக்கிறதுக்கெல்லாம் முருங்கைக்கீரை வந்து ஹெல்ப் பண்ணும். பிபி என்று சொல்லக்கூடிய பிளட் ப்ரெஷர், அந்த ரத்த அழுத்தம் தொடர்பான பிரச்சனைகள் வந்து விடுபடுவதற்கு முருங்கைக்கீரை எடுத்துக்கலாம். முருங்கைக்கீரை நம் உடலில் ரத்த அழுத்தத்தை வந்து குறைக்கிறதுக்கு ஹெல்ப் பண்ணும். ஸோ இது வந்து நீரிழிவு நோயை குறைக்கிறதுக்கும் ஹெல்ப் பண்ணும். எனவே உங்களுடைய உணவுகளை கட்டாயமாக நீங்கள் சேர்த்துக்கலாம். ஸோ இதில் இருக்கக்கூடிய பொட்டாசியம் சத்து என்ன பண்ணும்னா அந்த நரம்புகள் இருக்கக்கூடிய இறுக்கங்களை தளர்த்தி நரம்புகள் வழியாக ரத்த ஓட்டத்தை உடலுக்கு வந்து பாய்ச்சும். ஸோ நரம்புகளில் இறுக்கங்கள் தென்படுறது தான் நம்ம பிபின்னு சொல்லுவோம், அதாவது ரத்த அழுத்தம்னு சொல்லுவோம். அப்போ அந்த மாதிரி ஏற்படாமல் அந்த நரம்புகள் இருக்கக்கூடிய இறுக்கங்களை தளர்த்தி ரத்தத்திலிருந்து விடுபட வைக்கிறதுக்கு முருங்கைக்கீரையில் இருக்கக்கூடிய பொட்டாசியம் சத்து நமக்கு வந்து ஹெல்ப் பண்ணுறதால நம்ம முருங்கைக்கீரை எடுத்துக்கொள்ளும் போது ஆரோக்கியமாக இருக்கலாம். இதன் மூலமாக இதயம் தொடர்பான பிரச்சனைகள் கூட நமக்கு ஏற்படாது. ஸோ தொடர்ந்து நீங்கள் நன்மைகளை பெறணும் அப்படின்னா முருங்கைக்காய் எப்படி உணவுகளை சேர்த்துக்கிறீங்களோ அதே போலவே முருங்கைக்கீரையும் வாரத்தில் ஒரு தடவை எடுத்துக்கொள்ளுங்க. இந்த நன்மைகளை பெற்று நலமோடு வாழக்கூடிய வாய்ப்பை பெறலாம். அடுத்த ஆரோக்கியமான பதிவில் மறக்காமல் சந்திப்போம். நன்றி மக்களே.